வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கம் பகுதியில் 2 BHK அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. 3 தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரைத்தளத்தில் அமைந்துள்ளது. 40 அடி சாலை அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு 20 வருடம் ஆகிறது. கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. இந்த அழகிய வீடு 660 சதுர அடி கொண்டது. UDS 312 சதுர அடி ஆகும். இதன் விலை 47 லட்சம், நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் மீனாட்சி கல்லூரி மற்றும் ஆற்காடு சாலையில் வரவிருக்கும் மெட்ரோ ரயில் நிலையம், லீபார்ட்டி பேருந்து நிறுத்தம் மற்றும் சிவன் ஆலயம், கோடம்பாக்கம் மசூதி, பாத்திமா சர்ச், ஷீரடி சாய்பாபா தியான பீடம் மற்றும் கோடம்பாக்கம் ரயில் நிலையம், மெட்வே மருத்துவமனை, லயோலா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி, பாபா மெட்ரிகுலேஷன் பள்ளி, சத்ரபதி சிவாஜி DAV மேல்நிலைப் பள்ளி, பாரத ஸ்டேட் வங்கி, அண்ணா பூங்கா இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும். SAI realty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம்.